நடிகர் சாய் தன்ஷிகாவுடன் காதல் திருமணத்தை உறுதி செய்த நடிகர் விஷால் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதில் கெட்டிமேளம். தஞ்சோங் தோக்கோங் கட்டுமான பகுதியில் இரண்டாவது உலக போர்க்கால வெடிகுண்டு கண்டுபிடிப்பு. டூத்தா டோல் சாவடி வைரல் விபத்து, ஃபோர் பை ஃபோர் ஓட்டுநரின் சிறை நான்கு மாதங்களாக நீட்டிப்பு. கிள்ளானில் பள்ளி வேனில் வரி விதிக்கப்படாத மதுபானங்கள் கடத்தல், இளைஞர் கைது. ஈராயிரத்து இருபத்தைந்து ஆசியான் மாநாடு, இரண்டு நாட்களுக்கு காவல்துறையினரின் ட்ரை ரன் பயிற்சி. வருகின்ற மே இருபத்தொன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி கோலாலம்பூரில் நடைபெறவிருக்கும் ஈராயிரத்து இருபத்தைந்து ஆசியான் மாநாட்டை முன்னிட்டு காவல்துறையினர் போலீஸ் வாகனங்களை பயன்படுத்தி சாலையில் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் சாலை மூடல்கள் தொடர்பான மிகப்பெரிய அளவிலான லார்ஜ் ஸ்கேல் ட்ரை ரன் பயிற்சியினை மேற்கொள்ளவிருக்கின்றனர். நாற்பத்தாறாவது ஆசியான் மாநாட்டில் உலக பிரமுகர்கள் கலந்து கொள்ளவிருக்கும் நிலையில் போலீசார் எந்தவித தங்கு தடைகளும் இன்றி சாலை போக்குவரத்தை கையாள்வதற்கும் மக்களுக்கு மாநாட்டின் போது சாலையின் சூழல் எப்படி இருக்கும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் இந்த மோட்டார் வாகன அணிவகுப்பு பயிற்சி நடத்தப்படுகின்றது என்று புக்கிட் அமான் போக்குவரத்து புலனாய்வு மற்றும் அமலாக்கத்துறை இயக்குநர் Datuk Seri Mohamed Yusri Hassan Basri கூறியுள்ளார். மேலும் இந்த ஒத்திகையில் கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையம் கே எல் I A முதல் நகர மையத்தில் உள்ள பல்வேறு தங்கும் விடுதிகள் கே எல் சி சி மற்றும் இஸ்தானா நெகாரா வரையிலான பாதைகள் பாதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அடுத்த இரண்டு நாட்கள் நடக்கவிருக்கும் இந்த டிரை ரன் பயிற்சிக்கு பொதுமக்கள் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். தஞ்சோங் தோக்கோங்கில் ஜாலான் ஸ்ரீ தஞ்சோங் பினாங் கட்டுமான பகுதியில் இரண்டாவது உலக போர்க்கால வெடிகுண்டு ஒன்று திங்கட்கிழமை இரவு கண்டுபிடிக்கப்பட்டது. இரவு மணி ஒன்பது நாற்பத்தி இரண்டு அளவில் பொதுமக்களிடம் இருந்து அந்த வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து போலீசிற்கு தகவல் கிடைக்கப்பெற்றதாக பினாங்கு வடகிழக்கு மாவட்ட போலீஸ் தலைவர் அப்துல் ரசா முகமது தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நிலைமையை மதிப்பீடு செய்வதற்காக மாநில போலீஸ் தலைமையகத்தை சேர்ந்த வெடிகுண்டு அகற்றும் பிரிவினர் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்கள் மேற்கொண்ட சோதனையை தொடர்ந்து இன்னும் வெடிக்கப்படாமல் இருந்த இரண்டாவது உலக போர்க்கால வெடிகுண்டு அதுவென உறுதிப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் கட்டுமான இடத்தை சுற்றியுள்ள பகுதி பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்து வெடிகுண்டை இன்று அந்த பிரிவு பாதுகாப்பாக அப்புறப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அப்துல் ரோசா கூறினார். பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றும் இந்த சம்பவம் தொடர்பாக யாருக்கும் காயமோ அல்லது சொத்துக்களுக்கு சேதமோ ஏற்படவில்லை என்று அவர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
பெட்டாலிங் ஜெயா மாநகர் மன்றத்தின் முன்னாள் உறுப்பினரும் ஒப்பிட்டேன் ஓலமிட்டேன் என்ற நூல் ஆசிரியருமான திரு வேங்கடம் அன்னமுத்து காலமானார். சிறிது நாட்களாக உடல் நலம் இன்றி இருந்த அறுபத்தாறு வயதுடைய அவர் நேற்று அதிகாலையில் இறந்தார். பெட்டாலிங் ஜெயா மாநகர் மன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில் இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதில் அவர் தீவிரமாக குரல் கொடுத்து வந்தார். அனைவரிடமும் நட்பு பாராட்டக்கூடிய அவர் எப்போதும் வெளிப்படைத்தன்மையுடன் நடந்து கொள்ளும் பண்பாளராக விளங்கினார். நல்ல சமூக சிந்தனையாளராகவும் பல துறைகளில் ஆளுமை நிறைந்தவராகவும் விளங்கிய அவர் இந்திய மாணவர்களின் பல்கலைக்கழக வாய்ப்புகள் சிறந்த தேர்ச்சி பெற்றிருந்தும் பல மாணவர்களுக்கு உள்நாட்டு பல்கலைக்கழகங்களில் மருத்துவம், பொறியியல், பல் மருத்துவம் போன்ற துறைகளில் வாய்ப்பு கிடைக்காத அவலங்களை ஒப்பிட்டேன் ஓலமிட்டேன் என்ற தலைப்பில் மலேசிய நண்பனில் அவர் தொடர் கட்டுரையாகவே எழுதி வந்ததோடு அது வாசகர்களின் பலரது பாராட்டியும் பெற்றது. அந்த கட்டுரைகளை பின்னர் அவர் நூல் வடிவமாகவும் வெளியிட்டார். அரசாங்க துறைகளில் இந்தியர்களுக்கான வேலைவாய்ப்பு, வர்த்தக கடனுதவி திட்டங்கள், கல்வி உபகார சம்பளம், மெட்ரிகுலேஷன் திட்டத்தில் இந்திய மாணவர்களுக்கான வாய்ப்புகள் உட்பட பல்வேறு சமூக நல பிரச்சினைகளை அலசி ஆராய்ந்து அதற்கு அரசாங்கம் தீர்வு காண வேண்டும் என துணிச்சலாக குரல் எழுப்பியவராகவும் திரு வேங்கடம் விளங்கினார். அவருக்கு மனைவியும் மூன்று பிள்ளைகளும் உள்ளனர். எண் பதினான்கு ஜலான் எட்டின் கீழ் பதினான்கு பெட்டாலிங் ஜெயா என்ற முகவரியில் உள்ள இல்லத்தில் நடைபெறும் இறுதி சடங்கிற்கு பின் திரு வேங்கடத்தின் நல்லுடல் பெட்டாலிங் ஜெயா கம்போங் துங்கு இந்து மயானத்தில் பிற்பகல் இரண்டு மணியளவில் தகனம் செய்யப்படும். சபா சிபாடான் தீவின் கரையோர பகுதியில் முக்குளிப்பு நடவடிக்கையில் ஆர்வமாக இறங்கிய சீன நாட்டு சுற்றுப்பயணி மனைவியின் கண்முன்னே கடலில் மூழ்கி மாண்டார். முப்பத்தேழு வயது அவ்வாடவர் நேற்று காலை பத்து நாற்பத்தைந்து மணியளவில் எந்த ஒரு கண்காணிப்பும் பயிற்சியாளரின் அனுமதியும் இல்லாமல் ஆர்வக்கோளாறில் கடலில் குதித்தார். அப்போது அவரின் மனைவியும் படகில் இருந்தார். எனினும் சிறிது நேரத்திலேயே அவர் பதற்றமடைந்து தத்தளித்து கடைசியில் மனைவி முன்னே மூழ்கியும் போனார். பிறகு முக்குளிப்பாளர்களில் ஒருவர் கடலில் குதித்து தேடியதில் இருபத்தைந்து மீட்டர் ஆழத்தில் அந்நபர் சுயநினைவற்ற நிலையில் மீட்கப்பட்டார். கரைக்கு கொண்டு வரப்பட்டு முதலுதவி கொடுக்கப்பட்டவர் உயிரிழந்து விட்டதை மருத்துவமனை உறுதி செய்தது.
இதையடுத்து விசாரணையில் இறங்கிய போலீஸ் சம்பந்தப்பட்ட உல்லாச தளத்தில் முக்குளிக்கும் நடவடிக்கையில் பங்கேற்க வந்திருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த எட்டு முக்குளிப்பாளர்களில் அவரும் ஒருவராவார் என்பதை கண்டறிந்தது. உண்மையில் ஒரு பயிற்சியாளர் மற்றும் நான்கு தொழில்முறை முக்குளிப்பாளர்கள் கண்காணிப்பின் கீழ் அவர்கள் அந்நடவடிக்கையில் இறங்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் மரணமடைந்தவரோ தன்னிச்சையாக கடலில் முக்குளித்து வீணே உயிரை விட்டுள்ளார். கோத்தாபாரு ஜலான் தெமுகோங்கில் உள்ள நகை கடையில் நகை வாங்கும் வாடிக்கையாளரைப் போல் நடித்து ஐம்பதாயிரம் ரிங்கேட் மதிப்புள்ள தங்க சங்கிலியுடன் ஆடவன் தப்பியோடினான். தொப்பி அணிந்திருந்ததோடு கருப்பு கண்ணாடியுடன் காணப்படும் அந்த ஆடவன் நகைக்கடையில் நகைகளை பார்வையிட்ட பின் இந்த கொள்ளையில் ஈடுபட்டான். சனிக்கிழமை பிற்பகல் மணி இரண்டு நாற்பத்தி நான்கு அளவில் நடைபெற்ற அந்த கொள்ளை சம்பவம் குறித்து முகநூல் மற்றும் டிக்டாக் சமூக வலைதளத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் பகிர்ந்ததோடு சம்பந்தப்பட்ட ஆடவனை கண்டுபிடிக்க உதவும்படி பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். அந்த சந்தேக பேர்வழி நூற்று ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து கிராம் எடையுள்ள தங்க சங்கிலியை வாங்கும் வாடிக்கையாளர் போல் கடை உதவியாளரிடம் பேச்சு கொடுத்துக் கொண்டிருந்ததோடு திடீரென அந்த சங்கிலியுடன் அங்கிருந்து வெளியேறி மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்றதாக கூறப்பட்டது. அந்த ஆடவனை கடையிலுள்ள பெண் ஊழியரும் மற்றொரு நபரும் துரத்தி செல்லும் காட்சியும் அங்கிருந்த ரகசிய கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. எனினும் அந்த கொள்ளையனை பிடிக்கும் முயற்சியில் அந்த இருவரும் தோல்வி கண்டனர். அந்த சந்தேக பேர்வழியின் உருவத்தை நன்கு காணும் வகையில் அது தொடர்பான மற்றொரு பதிவையும் பாதிக்கப்பட்ட நகை கடையினர் திங்கட்கிழமையன்று முகநூல் மற்றும் டிக்டாக்கில் பதிவிட்டனர்.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
இரு வாரங்களுக்கு முன்னர் உயர் சக்தி கொண்ட மோட்டார் சைக்கிளில் சென்ற தம்பதியை இடித்து தள்ளிய ஃபோர் பை ஃபோர் நான்கு சக்கர வாகன ஓட்டுநருக்கு ஆறு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு வயது ஆடவருக்கு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் விதித்த முப்பது நாள் சிறையை கோலாலம்பூர் உயர்நீதிமன்ற நீதிபதி கே முனியாண்டி ஆறு மாதமாக உயர்த்தி தீர்ப்பளித்தார். எனினும் பன்னிரண்டாயிரம் ரிங்கெட் அபராதம் நிலைநிறுத்தப்பட்டது. ஐந்தாண்டுகளுக்கு வாகனமோட்டும் உரிமத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது என்ற உத்தரவும் நீடிக்கிறது. மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் விதித்த முப்பது நாள் சிறையானது கண்மூடி திறப்பதற்குள் முடிந்துவிடும். அந்த பனிரெண்டாயிரம் ரிங்கெட் அபராதத்தையும் குற்றவாளி செலுத்திவிட்டார். ஆனால் பாதிக்கப்பட்ட தம்பதியோ நிரந்தர செயலிழப்புக்கு ஆளாகியுள்ளதோடு கடைசி வரை மற்றவர்களை நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே குற்றவாளிக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கும் வகையில் கடுமையான தண்டனையை விதிக்குமாறு அரச தரப்பு முன்னதாக உயர்நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டது. மே பத்தாம் தேதி பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு டூத்தா டோல் சாவடிக்கு முன்பாக மாநகரை நோக்கி செல்லும் பிளஸ் நெடுஞ்சாலையில் தர்மராஜு ஓட்டி சென்ற நிசான் நவாரா வாகனம் மோட்டார் சைக்கிளில் சென்ற அத்தம்பதியை மோதி தள்ளியது. அதில் மோட்டார் சைக்கிளோட்டியான கணவருக்கு கழுத்து எலும்பு முறிந்து கணுக்காலில் காயம் ஏற்பட்டது.
பின்னால் அமர்ந்து சென்ற மனைவிக்கு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டதுடன் விலா எலும்பும் கணுக்காலும் முறிந்தன.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நேற்று கிள்ளான் தாமான் ஸ்ரீ காடோங்கில் வரி விதிக்கப்படாத மதுபானங்களை பள்ளிவேனில் கடத்த முயன்ற இருபத்தாறு வயது மதிக்கத்தக்க இளைஞன் ஒருவன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டான். அவ்வாடவன் லாரியில் இருந்த மதுபானங்களை பள்ளிவேனில் ஏற்றிக் கொண்டிருக்கும் பொழுது பொற்கில்லான் கடல் காவல் படை புலனாய்வு துறையினரிடம் பிடிபட்டதாக மலேசிய பி பி எம் தளபதி ருஸ்லி சே ஆரி தெரிவித்துள்ளார். மேலும் கடத்தப்பட்ட மதுபானங்கள் யாவும் தலா முப்பத்தாறாயிரத்து எட்நூற்று எண்பத்தொன்பது ரிங்கேட் ஐம்பத்தேழு சென்ட் வரி மதிப்பு கொண்டவைகள் எனவும் அதன் மொத்த தொகை பத்தாயிரம் ரிங்கேட்டிற்கும் மேற்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து கைது செய்யப்பட்ட அந்நபர் வரியில்லாத மதுபான விநியோகத்தில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்ட நிலையில் அவ்வழக்கு மேலதிக விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்று பொற்கில்லான் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோமக்குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.